ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெகமெல்லாம் புகழ்ந்திடும் ஜகத்குருவே, ஜெகமெல்லாம் புகழ்ந்திடும் ஜகத்குருவே, நின் ஜனனத்தால் மகிழ்ந்தது திருமறையே. அகமெல்லாம் நிறைந்திடும் நின்மேனி, அகமெல்லாம் நிறைந்திடும் நின்மேனி, என்னுள் ஆனந்தம் தருகின்ற அருள் ஞானி. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. இரண்டல்ல ஒன்றென்ற தத்துவமே, உடல் மெய்யல்ல பொய் என்ற சத்தியமே. இரண்டல்ல ஒன்றென்ற தத்துவமே, உடல் மெய்யல்ல பொய் என்ற சத்தியமே. வறண்டிருக்கும் பாலைக்கு மழையானா வறண்டிருக்கும் பாலைக்கு மழையானாய், எங்கள் வாழ்வுக்கும் வளத்திற்கும் துணையானாய், எங்கள் வாழ்வுக்கும் வளத்திற்கும் துணையானாய். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. அஞ்ஞான இருள் போக்கும் மெஞ்ஞானம் இந்த அவனிக்கு நீ தந்த வெகுமானம். அஞ்ஞான இருள் போக்கும் மெஞ்ஞானம் இந்த அவனிக்கு நீ தந்த வெகுமானம். அருள் தந்து மருள் நீக்கும் ஜோதி குரு என்றும் அழியாத புகழ் பாடும் ஆதிகுரு.
அருள் தந்து மருள் நீக்கும் ஜோதி உரு, என்றும் அழியாத புகழ் பாடும் ஆதிகுரு, என்றும் அழியாத புகழ் பாடும் ஆதிகுரு. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர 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 ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.